கண்டிப்பாக வந்துடும் பெரியப்பா.
வர்றது மட்டும் முக்கியம் இல்லைப்பா. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உன் அக்கா ஃபங்க்ஷனுக்கு அரை சவரன் மோதிரம் போட்டிருந்தேன். ஒரு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பெரியப்பா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன்.
சரிப்பா, சரிம்மா, வரமா.
சரிங்க பெரியப்பா. டேய், கடனை குடனை வாங்கி பெரியப்பா பொண்ணு ஃபங்க்ஷனை சிறப்பா பண்ணிடணும். அட்லீஸ்ட் ஒரு முக்கா சவர்னாச்சும் போட்டுறணும். ம்
அக்கா, என் சம்பளமே இருபத்தஞ்சாயிரம் தான். இதில் எங்கேருந்து நான் முக்காசம்?
டேய், நீ என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? கடைசி வரைக்கும் நம்ம சொந்தம் தான் நம்ம கூட வந்து நிக்கும், சரியா? பெரியப்பா சந்தோஷப்படுற மாதிரி பண்ணு.
சரிக்கா.
சும்மா.
சார்,
சொல்லுங்கள் சஞ்சய்.
டூ மந்த்ஸ் சேலரி மட்டும் அட்வான்ஸாக கிடைக்குமா சார்?
ஏன் சஞ்சய், நீங்கள் வேலைக்கு சேர்ந்தே ஆறு மாதம் தான் ஆகுது. அதெல்லாம் தர முடியாது, போய் வேலையை பாருங்கள்.
சாரி சார். மச்சான், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடனாக கிடைக்குமாடா?
டேய், நான் ஊர்லயே இல்லடா. நான் உனக்கு அப்புறமேட்டு கால் பண்றேன் வை.
ம். அண்ணே, என்னண்ணே அநியாயமாக பத்து பைசா வட்டின்னு சொல்கிறீங்க?
தம்பி, இஷ்டம்னா வாங்கிக்க, இல்லைன்னா கிளம்பு.
வேண்டாண்ணே. மச்சான் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
இந்த பண விஷயம்லாம் எனக்கு கால் பண்ணாத வை.
டேய், என்ன பணம் ரெடி பண்ணியா இல்லையா? ஃபங்க்ஷன் டேட் வேற நெருங்கிட்டே இருக்குடா. பெரியப்பா வேற ஃபோன் பண்ணாரு, எப்படியாவது ஒரு முக்கா சவர்னாச்சும் போட்டு விட்டுணும்டா.
அக்கா, தயவு செஞ்சு பேசுறது நிறுத்துறியா? தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்கிட்டுமே கடனா தான் கேட்டிருக்கேன். நேற்று வரைக்கும் நல்லா பேசின ஃப்ரெண்டு கூட பணம் வந்துட்டா பத்து அடி தள்ளி தான் கணிக்கிறான். என்னால இந்த முக்கா சவரம் அரை சவரம்லாம் போட முடியாது. என் சக்திக்கு ஏற்ற மாதிரி கால் சவரம் தான் போட முடியும். சும்மா எப்ப பார்த்தாலும் இவ்வளோ போடு அவ்வளோ போடு.
பெரியப்பா சொன்னா புரிஞ்சுப்பாரு, விட்ரா.
ம் ஆ
அட வாங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பெரியப்பா.
நல்லா இருக்கும் பெரியப்பா.
அப்புறம் என் பொண்ணுக்கு எத்தனை சவரன் எடுத்து வந்தீங்க?
இந்தாங்க பெரியப்பா.
என்னது இது? கால் சவரன் தான் இருக்கும் போல இருக்கு. உன் அக்காவுக்கு நான் அரை சவரன்ல போட்டிருந்தேன். நீ என்னடான்னா கஞ்ச பாய் மாதிரி கால் சவரன்ல எடுத்து வந்திருக்க. சை, இதை வேற என் பொண்ணு கையில வேற போய் பொண்ணுமா?
அவ்வளோ விருப்பம் இல்லைன்னா கொடுத்துருங்க பெரியப்பா.
என்னம்மா உன் தம்பி பேச்சே சரியில்லை.
பின்ன என்ன பெரியப்பா, மண்டபத்துக்குள்ள கூட போக விடாம எத்தனை சவரம் எத்தனை வந்திருக்கோன்னு பாக்கத்துல குறியா இருக்கீங்க.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அரை சவரம் போட்ட போட்டேன்னு சொல்றீங்களே, அப்ப இருந்த நகை விலை என்ன, இப்ப இருக்க நகை விலை என்ன? அப்படி பார்த்தா அந்த அரை சவரனுக்கு இந்த கால் சவரனே அதிகம் தான்.
என்ன விட்டா ரெண்டு பேரும் ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளவு ரோசம் இருந்தா நான் போட்ட நகையை திருப்பி கொடுக்க வேண்டியதானே?
கடைசி வரைக்கும் சொந்தம் கூட வரும் தானேக்கா சொன்னேன். நம்ம கிட்ட காசு பணம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த சொந்த பந்தம்லாம். அந்த மோதிரத்தை கொடுத்துட்டு வாக்கா.
நீ கூட பாசத்தினால இந்த மோதிரத்தை போட்டு விட்ட நினைச்ச பெரியப்பா. இந்தா புடி, கூடாது, வாடா போலாம்.
ம்.